வணக்கம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு தொடர்ந்து கிடைத்திட மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோஸ் பத்தின நோட்டிபிகேஷன் கிடைத்திட பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை மற்றவர்களும் தெரிந்து கொள்ளும் விதமா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. அண்ட் ஏதாவது சொல்லணும்னா அதை கமெண்ட்ல எழுதுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்த வீடியோவில் Tslr, அதாவது town survey land register, அதாவது நகர நில அளவை பதிவேடு எப்படி ஆன்லைனில் எடுக்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். Tslr அப்படின்னு டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. eservices.tn.gov.in வருது இல்லைங்களா, இதை வந்து கிளிக் பண்ணுவோம். இதை தமிழுக்கு மாற்றிக்கலாம் நம்ம. நில உரிமை பட்டா அண்ட் புலப்படம் சிட்டா நகர நில அளவை பதிவேடு விவரங்களை பார்வையிடன்னு வருது இல்லைங்களா, இதை வந்து நம்ம கிளிக் பண்ணிக்குவோம். முதல்ல மாவட்டத்தை வந்து தேர்வு செய்யணும். பகுதி வகை நகர்ப்புறம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும். அதற்கடுத்து வட்டத்தை வந்து நம்ம தேர்வு செய்யணும். நெக்ஸ்ட் நகரத்தை வந்து தேர்வு செய்யணும். அதற்கடுத்து வார்டு வந்து செலக்ட் பண்ணணும். அதற்கடுத்து பிளாக் வந்து செலக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் சர்வே நம்பர் வந்து தேர்வு செய்யணும். அதற்கடுத்து சப்டிவிஷன் நம்பர் வந்து செலக்ட் பண்ணணும். அதற்கடுத்து அங்கே கீழே கொடுத்துருக்கக்கூடிய அந்த அங்கீகார மதிப்பை வந்து நம்ம இதுக்கு இந்த பாக்ஸ்குள்ளார நம்ம வந்து டைப் பண்ணணும். டைப் பண்ணிட்டு சமர்ப்பி அப்படிங்கிறத கிளிக் பண்ணணும்.
Tslr வந்துடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை வணக்கம்.